வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ருசியான onepotsambar தான் செய்ய போகிறோம். சாதத்துக்கு இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்தீங்கன்னா எப்போவுமே வீட்டில் இந்த மாதிரி சாம்பார் தான் வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்ல கம கமன்னு சூப்பரான வாசனையோட onepotsambar ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு பருப்பு காய்கறி எல்லாம் வேகிற அளவுக்கு ஒரு சொம்பு, நல்ல பெரிய சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கழுவி வச்சுருக்கிற பருப்பு கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துடும். அது மட்டும் இல்லை, நல்லெண்ணெய்க்கே உண்டான ஒரு நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பருப்பு ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம மூணு தக்காளி பொடியாக நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாம்பாருக்கு சேர்க்குற காய் பார்த்திங்கன்னா முள்ளங்கி தான் சேர்க்குறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கிற சாம்பாருக்கெல்லாம் முள்ளங்கி நுக்கல் மாதிரி காய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வைக்கிற சாம்பாருக்கெல்லாம் சாம்பார் பொடி சேர்த்தா தான் நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே சின்னதாக எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கறதுனால பருப்பு வேகாமல் இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம், நல்லா வெந்துடும். பருப்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லா பொருளுமே சேர்த்துருக்கோம். அதனால் பருப்பு நல்லா குழைய வெந்துடும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துட்டு அது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கா பருப்பு காய்கறி எல்லாமே மூழ்கி இருக்கணும். நமக்கு வேணும்னா நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். முதலையே சேர்த்துட்டோம்னா பருப்பு தனித்தனியாக நிற்கும். இப்போ எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடிடலாம். ஒரு விசில் வந்த உடனே பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் ஸ்டீம் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட காயெல்லாம் உடையாமல் இருக்குது. இப்போ கரண்டி வச்சு லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முதலையே சேர்த்தோம்னா பருப்பு வந்து தனித்தனியாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு ஒன்று சேர்ந்து வராது. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டால் போதும். ஏற்கனவே பருப்பு காயெல்லாம் நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ ஒரு கொதி வந்த உடனே நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துட்டு நம்ம தாளிச்சுக்கலாம்.
தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, நாலு சீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா வெடித்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம சாம்பாரில் கொட்டி கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்ல டேஸ்டான சாம்பார் தயாராகிடுச்சு. நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.